அர்ஜுனா தலைவனே தலைமை ஏற்கவா தமிழினத்துக்கு. இது கொஞ்சம் கூடி போச்சுன்னு நீங்கள் பலர் நினைக்கலாம் பலர் நினைக்கலாம். அன்பு தமிழ் உறவுகளே, வாழ்தல் இனிது. நான் முழக்கம் திரு கனடாவிலிருந்து. நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு புலம்பெயர்ந்த தமிழர்களும் அதாவது நிலத்தில் உள்ள தமிழர்களும் வந்து நாங்கள் ஒரு தலைமையை தேடி நிற்கிறோம். என்று சொல்லிச்சுன்னா நாங்கள் அரசியல்லே அனாதைகள், தலைமைத்துவ பண்பு இல்லாதவர்கள்லேயும் அனாதைகளாக இருக்கிறோம். அப்போ எங்களுக்கு தலைவர் யாரும் தெரியாது, எங்களுக்கு நல்லது கெட்டது தெரியாது. ஒரு கப்பலை வந்து நேர்த்திசையில் செலுத்துறதுக்கு அதுக்கு ஒரு கேப்டன் இருப்பார். அது மாதிரி தமிழினத்துக்கு யாரும் கிடையாது. அப்போ வாரவர் போகிறவர் எல்லாத்தையும் வந்து தங்களோட தங்களை விருப்பமான திசையில் செலுத்திட்டு போயிடும். அதனால் பெரிய பிரச்சனை. நம்முடைய ஐயா சம்பந்தர் வந்து அவர் மரணப்படுக்க மட்டும் மாபெரும் தலைவராக இருந்தார். எனக்கு அது அதை பற்றி சொல்லி நான் பெரிய சிக்கலில் மாற்றுறது விரும்பல மக்களை. அதனால் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல இருந்து இன்று வரையும் வந்து அதாவது தமிழினத்துக்கு தலைமை தாங்குகிற ஒரு பொறுப்பு வந்து வேக்கன்சியாக தான் இருக்குது. அதை வந்து நாம் வந்து எப்படி அடைக்க போகிறோம்? தமிழினத்துக்கு தலைமை தாங்கக்கூடிய அந்த பொறுப்பும் தகமையும் வந்து ஒரு வெற்றிடமாக இருக்குது. அதை நாங்கள் யாரையும் பரிசீலிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அர்ஜுனா பரிசீலிக்கலாம், அவன் சரிவர இல்லை என்று சொல்லி சொன்னால் மக்களை இன்னொரு ஆளையும் பரிசீலிக்கலாம், இன்னும் ஆயிரம் பேரையும் பரிசீலிக்கலாம். யார் அதுக்கு பொறுப்பானவர்கள் பொருத்தமானவர்களோ அவர்கள் வெறுமட்டும் தமிழினம் காத்திருக்கிறது, இன்று வரையும் காத்திருக்கிறது. அதாவது கரிகால் பெருவளத்தான், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், பிரபாகரன் என்ற இந்த விஷயம் மட்டும் தமிழினம் பார்த்திருக்கு, அப்படியான தலைமையிலையும் பார்த்திருக்கு. ஆனால் வந்து அவர்களெல்லாம் மனிதர்களுள் மாணிக்கம். அப்படியானவர்கள் வந்து இனி தோன்றதுக்கான வாய்ப்பு வந்து அரிது. அவர்களோட அர்ஜுனாவை ஒப்பிடும் நோக்கமும் எனக்கு இல்லை. அர்ஜுனா வந்து இப்ப இருக்கிற ஒரு அரசியல் தேக்க நிலையை வந்து முன்னகர்த்தக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து அர்ஜுனா அர்ஜுனாக்கு இருக்குன்னு தான் நான் பார்க்கிறேன். நான் வந்து ஒரு ஊடகவியலான கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து இந்த வரையும் இருக்கிறேன் மக்களை. எப்பவும் வந்து நான் மக்களோட தான் இருந்திருக்கிறேன், மக்கள் பக்கம்தான். அந்த விஷயத்துல வந்து பார்க்கும்போது அர்ஜுனாவுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம், ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம், அதுல எந்த தவறும் இல்லை. அர்ஜுனாவில் இருக்கக்கூடிய நல்ல குணங்கள், அதாவது லீடர்ஷிப் குவாலிட்டி என்று சொல்லி பார்த்தால் அவர் வந்து ஒரு இப்போ இருக்கக்கூடிய தமிழ் கூட்டமைப்பு, அஹ், டக்ளஸ் தேவானந்தா, மற்றது ம், இத்தியாதி அந்த மற்ற குட்டி அமைப்புகள் எல்லாத்தையும் விட அவற்றை நிறைய ஆற்றல் இருக்குது. அவற்றை பிர பிரச்சனைகளும் இருக்குது. அதுகளை வந்து நாங்கள் மாற்றி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் எங்கள்கிட்ட இருக்குது. என்னென்னால் அர்ஜுனா வந்து ஒரு வளர்ந்து வரும் பிள்ளை. அதை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் முதலாவது இதை வ- இதை வடிவாக பார்ப்போம், வடிவாக கவனிங்க. என்- நானும் பிழைவிடலாம், நானும் ச- ஒரு சராசரி ஒரு மனிதன்தான். ந- நான் ஊடகவியலான் என்றாலும் ஒரு மனிதன்தான். ஆஹ் என்னுடைய ஆற்றல் அறிவுக்குட்பட்ட மாதிரி தான் நான் சிந்திப்பேன். இதில் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அர்ஜுனா வந்து ஒரு மக்கள் மொழி பேசக்கூடிய ஒரு அருமையான ஒரு தமிழர். அதாவது வந்து ஆஹ் ஒரு மருத்துவர் என்ற ஒன்றை வந்து ஒரு மேல் ஆஹ் வர்க்க மக்களுடைய மொழி பேசக்கூடியவராக இருக்காம, ஆஹ் அப்போ ஆஹ் இப்படித்தானே ராசா என்று சொல்லி அதை வந்து ஒரு அடித்தட்டு மக்களுடைய ஆஹ் நிலைக்கு கொண்டு போய் அதை விளங்கக்கூடிய ஒரு ஆஹ் வல்லமை அவருக்கு இருக்கு. இது வந்து ஒரு கன்வின்சிங் திறமை என்று சொல்லுவாங்க. அதாவது அவையில வந்து ஒரு நம்பப்படுத்தி அங்கால கொண்டு போகக்கூடிய திறமை உண்டு அர்ஜுனாவுக்கு இருக்கு. அது வந்து நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாண அடித்தட்டு மக்களினுடைய மேல் வர்க்கத்தையும் கீழ் வர்க்கத்தையும் கொண்டு வரக்கூடிய ஒரு திறமை வந்து அர்ஜுனாவுக்கு இருக்கு. அதை நாங்கள் மறுக்க முடியாது. அதை வந்து நாங்கள் பார்த்துருக்கிறோம். அதுக்கு பின்னாலாம் அஹ், யா- யாழ்ப்பாணமும் நிற்குது, அஹ், சா- அதாவது சாவச்சேரி நிற்குது, ம- ம- மன்னார் நிற்குது. அதுலேயும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மேற்தட்டு வர்க்க மக்களை நிற்கணும், அடித்தட்டு மர்க்க மக்களை நிற்கணும். அதுலேயும் கூடுதலாக அடித்தட்டு மக்கள் வந்து மிகவும் அர்ஜுனாவோட நிற்கிறோம். ஆனால் இதில் ஒரு பெரிய விஷயம் ஒன்று நீங்கள் வடிவாக அவதானிக்கணும் என்று சொல்லி சொன்னால், அர்ஜுனா வந்து நீங்கள் எல்லாரும் வந்து ஒரு மேல் தட்டு ஆட்களாக தான் பார்ப்பீங்களா. ஆனால் அர்ஜுனா ஆஹ், அதுக்கும் இறங்கி கீழே போகக்கூடிய ஒரு நிலையில இருக்கிற ஆஹ், அவரை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பல குறைபாடுகளை நீங்கள் சொல்லலாம். அவர் அப்படி சொன்னார், இப்படி சொன்னார். அவர் இதில் நாங்கள் ஒரு விஷயத்தை வந்து வடிவாக விளங்கிக் கொள்ளணும். அர்ஜுனா வந்து மேகத்தில இருந்து குதிச்சு கடவுள் நீதான் தலைவன் என்று சொல்லி அனுப்பின ஒரு ஆள் இல்லை. இப்போ ஒரு குழந்தை வந்து பிறந்த உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் குழந்தை வந்து உடனே எழும்பி நடக்காது. அது வந்து முதல் உடும்பு பிடிக்கும், பிறகு கொஞ்சம் கொஞ்சம் காலத்தில் தவழும், அஹ் பிறகு வந்து எழுந்து நடக்கிறது முயற்சிக்கும், விழும், எழும்பும், அதுக்கு காயங்கள் வரும், இப்படியான பல பிரச்சனைகள் அஹ், வரும். அதுக்கு பிறகுதான் குழந்தை வந்து எழுந்து சரியாக நடக்க வலிக்கிறது. அதே மாதிரி தான் பேச்சும் குழந்தைக்கு வந்து வடிவா நான் இந்த ஆழமாக சொல்கிறதுக்காண்டி தான் இதை சொல்கிறேன். பேச்சும் வந்து முதல்ல எங்களுடைய ஆட்கள் எல்லாம் சொல்லி இருப்பினும் இந்த குழந்தைக்கு அம்மாண்டு தான் குழந்தை கூப்பிடுமாண்டு, அது பொய். அதை வந்து இந்த ஆய்வாளர்கள் என்ன சொல்லி நம்ம சொல்லி சொன்னால் அது முதல் அப்பாண்டு தான் நான் கூப்பிடுவேன். ஏன்னா அந்த அண்ணாக்கு இருக்குல்ல, அது மேலே தொடுறது அப்பாண்டு கூப்பிடுறது இலகுவாக இருக்குமா, ம் வாசிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமா. அப்போ அப்படியெல்லாம் வந்து வந்த குழந்தை தான் வந்து எங்களுக்கு பேசி வடிவாக வரும். இந்த அர்ஜுனான்ற ஆள் வந்து அவர் அவருடைய அம்மாக்கோ அல்லது அவரோட துணைவியாருக்கோ அல்லது இப்படியான ஆட்களுக்கோ வந்து பெரிய ஆளாக இருக்கலாம். ஆனால் வந்து அவருடைய இந்த முன் வரவுக்கு வந்து அவர் ஒரு குழந்தை. அவருக்கு ஒரு பப்ளிக் ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸ் இருக்குல்லோ, பொதுவாக வெளிப்படையாக பொது வழியில் பேசுறதுக்கு அது தெரியாது. அவருக்கு தெரிஞ்ச சமூகம் எல்லாம் வந்து என்ன மாதிரி என்று சொல்லி சொன்னால், ஒரு நோயாளர் வந்து அவரை பார்த்திருப்பார், அவையல் மூலமாக தான் அவருக்கு அந்த சமூகத்தை தெரியும். அப்புறம் பல்கலைக்கழகத்தில் ப படிச்சிருக்கிறார், அதன் மூலமாக தான் அவருக்கு சமூகம் தெரியும். ஆனால் இல்லை, இப்போ வந்து அவர் வெளியில் வரும்போது தான் அடி வாங்குறார். அப்போ தான் அவருக்கு இந்த ஒரு சமூகத்தினுடைய புரிதல் வருது. அப்போ நாங்கள் வந்து அர்ஜுனாவை மட்டும் இல்லை, பலரும் தமிழ் சமூகத்தில் வந்து நம்முடைய தமிழ் கூட்டமைப்பு சார்பாகத்தான் அரசியல்வாதிகளோ அல்லது நமக்குரிய தலைவர்களோ வரணுமென்றது வந்து வர முடியாது. அது அதுக்குள்ளால வர முடியாது. என்னென்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பல ஃபில்டர்ஸ்கள், அதுக்கு பல வடிகட்டல்கள் இருக்குது. அப்போ அர்ஜுனா வந்து இப்படி வாரதும் கூட எங்களுக்கு ஒரு நல்லதுதான். மற்ற பிள்ளைகளும் வந்து அதாவது அரச அறிவியல் கல்லூரியினுடைய தலைவர், யாழ் பல்கலைக்கழகத்தின் அரசு அறிவியல் கல்லூரியின் தலைவர் கே டி கணேசலிங்கம் வந்து நல்ல வடிவாக இதை தெளிவுபடுத்தியிருக்கிறார். என்னென்னா, விடுதலை புலியினுடைய தலைவர் தன்னுடைய தளபதிகளையும் தன்னுடைய அரசியல் தலைவர்களையும் வந்து வெளிநாட்டில் இறக்கு வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படவில்லை, அவர்களை வந்து இங்கே உருவாக்கினார்னு சொல்லி. அப்போ அது போல தான் வந்து அர்ஜுனாவுக்கும் வந்து இந்த ஒரு லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் வந்து அவருக்கு இருக்குது. நான் அந்த முதலே சொன்ன மாதிரி அவருக்கு வந்து இந்த மேல்தட்டு வர்க்கத்தையும் கீழ்த்தட்டு வர்க்கத்தையும் வந்து ஒரு நம்பகத்தன்மையோட பேசக்கூடிய ஒரு ஆற்றல் ஒன்று அதுக்கு இருக்கு. மூன்றாவது பெரிய தகமையாக வந்து அவர் சிங்களமும் சாராளமாக பேசி சிங்கள மக்களுடைய சில நேரங்களில் அதாவது ஊழலற்ற ஆட்சி அல்லது அவர்களுக்கான அந்த நுண் அரசியலை பேசி அவர்களுடைய வாக்கையும் கவரக்கூடிய ஒரு வகையில் அவர்களையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு பரப்புரை போரில் வந்து எங்கள் பக்கம் இழுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் ஒன்று அர்ஜுனாவுக்கு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கார். இந்த ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டில் எனக்கும் ஒரு சின்ன விஷயங்கள் தெரியும். நானும் பல்கலைக்கழகத்தில் அது கொஞ்சம் படிச்சிருக்கேன்.
ஆனால் அர்ஜுனாவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரியாது. ஆனால் அவர் என்னென்றால் இந்த ப்ரொஜெக்ட் மேனேஜரில் ஒரு விஷயம் ஒன்று வரும் வந்து ஒரு பிரச்சனையை வந்து நாங்கள் அணுகும்போது அது சரிவர இல்லைன்னு சொல்லி சொன்னால் plan A, plan B, plan C இப்படியா போய் கொண்டிருக்கும். அதாவது அந்த திட்டம் முதலாவது திட்டம் சரிவர இல்லைன்னா ரெண்டாவது திட்டம், மூன்றாவது திட்டம் அப்படியான விஷயம் போய் கொண்டிருக்கும். அதில் அவர் ஒரு நல்ல கில்லாடியான்னு தான் நான் பார்க்குறேன். அப்போ இந்த விஷயத்தில் இப்படி ஒன்று ஒரு ஆளை வந்து நாங்கள் ஒரு முதன்மைப்படுத்துறது வந்து நல்லது மக்களே. என்னென்றால் ஒரு தலைவர்ன்றது வந்து ஒரு தான் தோன்றித்தனமாக தோன்றி கடவுள் மாதிரி வரப்போகிறது இல்லை. என்று சொல்லி சொன்னால் மருத்துவர் அர்ச்சுனா வந்து சாவச்சேரி மருத்துவமனையில் காலடி எடுத்து வைக்கிற நாள்ல இருந்து ஒரு அவரை ஏ டு செட் பார்ப்போம். என்னென்னு சொன்னால் அவர் முதல் இதுக்கு இப்போ முதலும் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்து சாவச்சேரி மருத்துவமனையில் வேலை செய்திருக்கிறார். சாதாரண ஒரு மருத்துவராக வேலை செய்திருக்கிறார். இப்போ வேலை செய்யும் போது அங்கே இந்த கழிவு அகற்றல் சம்பந்தமான பிரச்சனைகள் வருது. அப்போ வந்து இதில் என்ன பேர் அவருடைய ஃபேஸ்புக்கில் எல்லாம் வந்து அதை பற்றி எல்லாம் எழுதுறார். சரியோ, ஒரு மருத்துவர் வந்து ஜாலினி என்று சொல்லி அவர் வந்து அங்கே இருக்கிற மருத்துவமனையில் இருக்கிற தென்னை மரத்தில் வந்து இளநியை வெட்டி கொண்டு போகிறது எல்லாம் பதிவு போட்டிருக்கார். அப்போ அப்போ அதுகள் எல்லாம் வேலை செய்யல, அவர் போயிட்டார். திரும்ப போய் இந்த மருத்துவ நிர்வாகத்துறையை படிச்சுட்டு வார. அப்போ அவருக்கு அந்த நிலையில தெரியணும், இதுகளை ஃபேஸ்புக்கில் போட்டாலும் வந்து மக்கள் இதுக்கு பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. அப்போ திரும்ப வந்து மருத்துவ நிர்வாகத்துறையை படிச்சுட்டு வார. அங்கே வரும்போது நான் எனக்கு அவரை பட்டதை நான் சொல்கிறேன் மக்களை, இது சரியாக இருக்கலாம், ஆனால் எனக்கு எண்பது வீதம் சரியாக தான் படுது. வார வரும்போது இருபத்தி நாலு நாட்களில் வந்து அந்த மருத்துவமனையை வேற மாதிரி மாத்துறதுக்கு முயற்சிக்கிறார். முதல் வரும்போதே அவர் சொல்றார் வந்து தான் படம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதாவது இங்கே அவர் கொஞ்சம் ஒரு வெளிநாட்டு முகம் கொண்டவர் யாரு மருத்துவர் அர்ச்சுனா. அப்போ அவர் வந்து ஒரு வெஸ்டர்ன் வேர்ல்டில் அட்ராக்ட் பண்ணப்பட்டவர். அதாவது தமிழீழ தேசிய தலைவர் வந்து தமிழர் தேசியத்தில் வந்து ஒரு முழு உச்சான ஒரு ஈடுபாடு கொண்டவர். இவருக்கு இங்கே வெஸ்டர்ன் வேர்ல்டில் வருது. நான் இவரையும் அவரையும் ஒப்பிட இல்லை மக்களே, சும்மா சொல்கிறேன் நான். அப்போ பார்க்கும்போது இவர் என்ன செய்கிறாருன்னு சொல்லி சொன்னால் பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் போடுறதுக்காண்டி, அதாவது நான் பொறுப்பேற்கிறதுக்கு முதல் சாவச்சேரி மருத்துவமனை இப்படி இருந்தது, பொறுப்பேற்ற பிறகு நான் இப்படி கொண்டு வந்தேன் என்றதுக்கான பல படங்களை எடுக்கிறதாக தான் சொன்னேன், எடுத்து வச்சிருக்கிறேன்னு சொன்னேன். அப்போ முப்பத்தெட்டு வயசு அவருக்கு. அப்போ அந்த வயசுல வந்து ஒரு பொதுவாக ஒரு ஆளுக்கு சாதிக்க துடிக்கும் ஆணுக்கோ பெண்ணுக்கோ வந்து அது ஒரு சரியான ஒரு வயசு. தன்னம்பிக்கை ஐயா கா பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து ஆயிரம் மில்லியனேர்ஸ் அதை உருவாக்கினவர். அதாவது கோடான கோடி சம்பாதிக்கக்கூடிய ஒரு தமிழர்களை உருவாக்கினவர். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், இந்த நாற்பது வயசுன்றது வந்து அதை கடக்கும், அதாவது ஐம்பது வயசு கடக்கும்போது அது அதாவது காலவாதி ஆயிருமான்னு சொல்றார். இந்த நாற்பது வயசுல இருக்கும்போது நாங்கள் வந்து ஒரு அனுபவ அறிவொன்று இருக்குமல்லோ, அது ஒரு வெறித்தனமான இளைஞராக இருக்கும்போது அந்த வந்த அறிவுகளை எல்லாம் வந்து வடிவாக பயன்படுத்தி இருப்போம். அந்த பயன்படுத்தி போட்டு அந்த தருணத்தில் தான் வந்து நாங்கள் ஒன்றை சாதிக்கணும், நான் ஒன்றை நிலைநாட்டணும் வரும். அப்படி வரும்போது தான் அர்ஜுனா வந்து இந்த மருத்துவமனையை வந்து, அதாவது பி டூ என்று சொல்கிறது, இந்த இப்படியான மருத்துவமனையை வந்து பி டூ மருத்துவமனை சாவச்சேரி, அதாவது எண்பத்தையாயிரம் மக்களை வந்து சுற்று வட்டாரத்தை ஒரு பிரதிநிதித்துவப்படுத்துகிற கவரேஜ் பண்ணுற ஒரு மருத்துவமனை. இதை வந்து தென்பகுதியில் இருக்கிற ஒரு மருத்துவமனைக்கு ஈடாக கொண்டு வரணுமன்ற சூழலில் வந்து அவர் இயங்குறார். அப்போ இந்த மருத்துவர்கள் எல்லாம் வந்து அவைகளுக்கு ஒரு சிக்கலாக வருது. அப்போ சிக்கலாக வரும்போது தான் அவர் வந்து இயலா கட்டத்தில் தான் வந்து இதை வந்து சமூக வலைத்தளங்களில் போடுறார். போட்டுட்டு அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி இனி வேண்டான் ராசான்ற நிலையில தான் இதை போடுறார். போடும்போது தான் வந்து மக்கள் எழுச்சி வருது. அவருக்கு இதுக்கு முதல் தெரியும், ரெண்டாயிரத்தி பதினெட்டு போட்டும் போதும் மக்கள் எழுச்சி வரே இல்லை. அப்போ இது வேலை செய்யாது, என்ன சனியனோ தெரியல, நான் போட்டு இந்த மக்களுக்காண்டி தானே நான் வேலை செய்கிறேன். அதாவது ஜேம்ஸ் அலன் என்ற சொல்ற மிகப்பெரிய தத்துவ ஞானி அவர் சொல்லியிருக்க என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு நாம வந்து ஒரு பொது நோக்கத்தால் தூண்டப்படும் போது ஆயிரம் தேவதைகள் நமக்கு துணை வருவார்கள் என்று சொல்லி தத்துவ ஞானி ஜேம்ஸ் அலன் சொல்லியிருக்கார். அது மாதிரி தான் இவர் வந்து இதை சும்மா போட்டுட்டு நான் துளைஞ்சு போவேன் என்று சொல்லி போட்டு வெளிக்கிட்டு இருக்கார். வெளிக்கிடும் போதுதான் இந்த சாவச்சேரி மக்கள் எல்லாம் வந்து அவருக்கான ஒன்று கூடி இந்த நடந்த சம்பவங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ அதுக்கு பிறகு வந்து இவருக்கு டக்ளஸ் தேவானந்தா வாரார். இதுதான் முக்கியமான விஷயம். டக்ளஸ் தேவானந்தா வந்தோடனே இவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா படு சீரியஸாக ஏதோ எல்லாம் வடிவா சொல்கிற டக்ளஸ் தேவானந்தா இப்படி நடந்தது சார், அப்படி நடந்தது, அப்படி நடந்தது, அப்படி என்னோடனே இவர் நம்புற அவர் ஒரு அமைச்சரே வந்துட்டார். அப்போ எல்லாத்தையும் வந்து எல்லாம் சரியான இனி வடிவம் திருத்த போறாரு. டக்ளஸ் தேவானந்தா வந்து இவரை வந்து மூன்று முகம் போட்டு, நீதான் ராசா தொடர்ந்து இதுல மருத்துவ இதுல இருக்க போறாய், அதாவது நிர்வாகத்துறையில் இருக்க போறாய் சாவச்சேரி மருத்துவமனைக்குன்னு சொல்லி போட்டு, அங்கால அதாவது அந்த மோசடி மருத்துவ குழுவுக்கும் வந்து நீங்கள் தான் அன்று சொல்லி அங்கேயும் ஒரு இது வேடம் ஒன்று போட்டுட்டு மக்களையும் வந்து தூண்டுறார். அர்ஜுனா தான் சரியன்ற மாதிரி அங்கே கடைகளை அடைக்க சொன்னதெல்லாம் வந்து பொது அமைப்புகளின் கூட்டமைப்பு அருந்தவபாலன் எல்லாம் சொல்றாரு. என்னடா டக்ளஸ் சிவானந்தானுடைய ஆட்கள் தான் வந்து அர்ஜுனாவுக்கு ஆதரவாக கடைகளை அடைக்க சொல்லி சொன்னாங்க. அப்ப இதெல்லாம் நடந்த பிறகு அர்ஜுனாவுக்கு இதுக்களால நான் அறிஞ்ச வரை இதை சொல்றேன், நான் அப்படித்தான் அவர் வந்திருக்கிறார். வந்து போட்டு தான் அவர் பார்க்கிறார் வந்து அடே அரசியல்வாதியும் ஏமாத்திட்டான், அமைச்சரும் ஏமாத்திட்டான். இதுக்கு பிறகு அங்கேன் ராமநாதனும் வாரார். அங்கேன் ராமநாதன் இதை விட மோசமாக அவரை ஏமாத்துறார். பிறகு ஸ்ரீதரன் வந்து நம்முடைய அண்ணாச்சி ஸ்ரீதரன் கிளிநொச்சி அவரும் வந்து அங்கே நாடாளுமன்றத்தில் ஒன்று பேசுகிறார். பிறகு இங்கே சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து யாழ்ப்பாணம் வரும்போது அவர் அதை பற்றி பேசவே இல்லை. அப்போ அங்கேயும் ஒரு வெறுமை வெற்றிடம். அப்போ அதுக்கு பிறகுதான் இவர் ஒரு முடிவுக்கு வாராருன்னு நான் நம்புகிறேன். தொண்ணூறு வீதமாக நான் நம்புகிறேன். இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் மக்களையும் ஏமாத்துறான், என்னையும் ஏமாத்துறான், அறிவுடையவனையும் ஏமாத்துறான், அறிவில்லாத சமூகத்தையும் ஏமாத்துறான். அப்போ நான் இந்த உண்மையாக இருக்கிற நான் நான் ஏன் அரசியலுக்கு வரக்கூடாது? அப்போ தான் நான் அவர் நான் நிற்கிறேன், அவர் அறிவிக்கிறார். சரி, நான் பிள்ளையா போனாலும் வந்து நாங்கள் வந்து ஒரு பெரிய விஷயம் செய்கிறோம். அதாவது வந்து ஒரு மலையை மயிரால கட்டி தலைமுடியால கட்டி இழுக்கிற, வந்தா மலை போனா மயிர். அப்ப நாங்கள் ஒன்றையும் இழக்கிறதுக்கு இல்லை. அதனால அர்ஜுனாவுக்கு ஒரு சான்ஸை கொடுத்து பார்ப்போம். சரி வந்தா சரி, புள்ளி என்றால் நாங்கள் என்ன சொன்னாங்களா, அர்ஜுனாவுக்கு எழுதி கொடுத்துறாங்களா சாகும் வரை நான் உனக்கு தான் இருப்ப, உனக்கு ஆதரவாக தான் இருப்போம். நாங்கள் அர்ஜுனா சரியா இருக்கும் மட்டும் சரியா இருப்போம். அவரை தவறாக போனால் வந்து நாங்கள் விலத்திடுவோம். தமிழ் தேசியவாதிகள் அப்படியா தான் இருக்கிறோம். அப்போ அதுக்காக வந்து இந்த வடக்கு கிழக்கில் உள்ள பொது அமைப்புகளின் கூட்டமைப்பு வந்து நீங்கள் வந்து ஒரு சரியான முடிவெடுக்கணும். அர்ஜுனா போன்ற புதிய அதாவது சமுதாயத்தையும் வந்து அவர்களுக்கு போதிய ஒரு லீடர்ஷிப் ஸ்கில்ஸை வந்து, அதாவது இங்கே கனடாவில் வந்து நாங்கள் ஒரு கட்சியில் சேரணுமோ அல்லது அரசியலில் ஈடுபடணுமோன்னு சொல்லி சொன்னால் அதுக்கான ஒரு வகுப்புகளை வந்து இங்கே கொடுக்குது. இங்கே ஒரு தமிழ் அமைப்பு அதுக்காகவே வகுப்புகளை கொடுக்குது. அதுக்காக ஆட்கள் போய் அரசாங்க வேலையில் எடுத்துக்கொண்டும் போகிற ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அதை விடுவோம். ஆனால் வந்து இதை நீங்கள் வந்து ஒரு ஏற்படுத்தி கொடுக்கணும். ஏ தமிழ் தேசிய பேராசான் மணியரசனையா என்ன சொல்லுவார்னு சொல்லி சொன்னால், இந்த தமிழ் இனத்தில் ஆளும் தகுதி பெற்ற பெரும் மனிதர்கள் இருக்கிறார்கள். இந்த உலகையே ஆள்வதற்கான பெரும் தகுதி பெற்ற கொள்கலன், அதாவது மண்டையில கொள்கலன் பெற்ற பெரிய மனிதர்கள் இருக்கிறார்கள். அதை அவர் சுட்டி காட்டுவார். வந்து கரிகால் பெருவளத்தான், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் என்று சொல்லி போட்டு பிரபாகரன் போன்ற மனிதர்கள் ஏன் இந்த இனத்தில் மட்டும் தோன்றார்கள், வேற இனத்திலே ஏன் தோன்ற இல்லை என்று சொல்லி சொல்லுவேன். அப்போ அந்த வகையில் வந்து மக்களே, நாங்கள் வந்து ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கணும், வந்து எங்களுடைய இளைஞர்களுக்கும் ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்போ அதனால் வந்து நாங்கள் அர்ஜுனா மட்டும் இல்லை, அர்ஜுனா வந்து ஃபெயிலாக போனால் பிரச்சனையே இல்லை. நாங்கள் வந்து ஓகே அர்ஜுனா ஃபெயிலா, இன்னொரு ஆள் வா ராசா, நாங்கள் இன்டர்வியூ பண்ணுறோம், நாங்கள் நீ இந்த தமிழினத்தின் உடைய தலைமைக்கு தகுதியான ஆளான்னு சொல்லி பார்க்குறோம். சரி, அர்ஜுனா இந்த தலைமை பதவிக்கு தகுதி இல்லை, ஒரு அமைச்சருக்கு தான் தகுதியா, ஓகே இன்னொரு ஆள் வா ராசா, நீ கொண்டு போ இதை. இப்படி ஒரு கட்டமைப்பை வந்து, அதாவது வந்து ஒரு ஜனநாயக கட்டமைப்பு, ஜனநாயகம்ண்டா ஒரு மக்கள் இயக்க கட்டமைப்பை வந்து நாங்கள் உருவாக்கோம். இந்த ஜனநாயகம் என்று சொல்லி சொன்னால் மக்களை, இது இந்த ஜனநாயகத்தில் வந்து மக்களே மன்னர்கள் என்ற ஒரு சான்று தான் வந்து நம்மகிட்ட நம்முடைய முன்னோர்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. அதாவது மன்னராட்சி ஒழிஞ்ச போது வந்து மக்களாட்சி வரும்போது ஜனநாயகத்தில் வந்து ஒவ்வொரு மக்களும் வந்து மன்னர்களே என்ற ஒரு உருவாக்கம்தான் இருக்கு. அந்த வகையில வந்து நாங்கள் வந்து அர்ஜுனா போன்றவர்களை வந்து வரவேற்கணுமே தவிர பொது அமைப்புகளின் கூட்டமைப்பு வந்து ஒரு திக்காடு நிலையில இருக்கிற மாதிரி வந்து நாங்கள் இருக்கக்கூடாது. பொது அமைப்புகளின் கூட்டமைப்பும் வந்து எதிர்காலத்தில் வந்து இப்படியான பிரச்சனைகள் வரும்போது அதை எப்படி நாங்கள் சந்திக்க போறோம்ன்றதை வந்து முன்கூட்டியே ஒரு முடிவு செய்கிறத வந்து ஆதரிக்கிறேன். அதே மாதிரி அர்ஜுனா போன்ற புது ரத்தங்களை, இளம் ரத்தங்களை வந்து எங்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்காக இறக்கிறது, அதாவது இறக்கி விடணும் என்று சொல்லி அன்பார்ந்து வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்தலிருந்து வணக்கம்.